Hi friends, welcome to our channel Hyderabad Tamil கண்மணிகள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இதான் ஃபர்ஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் மாதிரி இருக்கும், அதை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி ரெகுலராக போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ தான். நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணி கரெக்டாக 1 இயர் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. மார்ச் 2024 வந்து சேனலை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ மார்ச் 2025 ஆயிடுச்சு. 1 இயர் டோட்டல் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அதை நினச்சி சந்தோஷப்படுறதா இல்லை மானிட்டைசேஷனே ஆகலை அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறதான்னு தெரியல. ஏன் அப்படின்னா வந்து இந்த 1 இயரில் வந்து என்னோடய சேனலில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஹைதராபாத் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாமே நான் போட்டிருப்பேன். இங்கே உள்ள டூரிஸ்ட் பிளேசஸ் எல்லாமே போட்டிருப்பேன். அது மட்டும் இல்லை, இங்கே ஹைதராபாத்லலாம் என்னென்ன டிஃப்ரென்ஷியேஷன், இங்கே உள்ள ரேட்டு, இது எல்லாமே நான் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு புது புது கண்டென்ட்டாக நான் கொடுத்துட்டு தான் இருந்தேன். இப்போ வரைக்குமும் நான் போட்டுகிட்டே தான் இருக்கேன். டெய்லி என்னோடய சேனலில் வந்து நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணிட்டு தான் இருப்பேன். 577 வீடியோஸை வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன் இன்னைக்கு வரைக்கும். ஆனால் இதில் வந்து பெரிய வருத்தத்துக்குரிய விஷயம் என்னென்னா, என்னுடைய வாட்ச் ஹவர்ஸ் வந்து கம்ப்ளீட்டே ஆகலை. இருந்த வாட்ச் ஹவர்ஸும் வந்து லாஸ் ஆகிட்டு தான் போயிட்டுருக்கு. ஏன்னா 1 இயர் கம்ப்ளீட் ஆனதுனால என்னோட சேனல் இப்போ மானிட்டைசேஷன் ஆகலைன்றதுனால அந்த ஃபர்ஸ்ட் நாள் போட்ட வீடியோஸ் எல்லாமே அதுக்குள்ள வாட்ச் ஹவர்ஸ் எல்லாமே வந்து எடுத்துட்டாங்க. ஸோ ரெடியூஸ் ஆகிடுச்சு. இருந்த வாட்ச் ஹவர்ஸுமே வந்து எனக்கு தேவையில்லாமல் ரெடியூஸ் ஆகிடுச்சு. ஸோ ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இதை ஏன் இப்போ நான் வீடியோவாக எடுத்துகிட்டு இருக்கேன் அப்படின்னா, எனக்கு வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து 3.5 மந்த்ஸ்லேயே வந்து நான் 1000 சப்ஸ்கிரைபரை வந்து ரீச் பண்ணிட்டேன். அதுக்கு கூட நான் வீடியோ போட்டிருப்பேன். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, கமெண்ட்ஸ்லாம் பண்ணியிருந்தீங்க. ஸோ 3.5 மந்த்ஸ்லேயே வந்து நான் வந்து 1000 சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணிட்டேன்னு ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். ஸோ எனி ஒன் இயரில் நம்ம வந்து கண்டிப்பாக கம்ப்ளீட் பண்ண முடியும், நம்ம சேனலில் மானிட்டைசேஷன் ஆகும் அப்படின்ற பெரிய நம்பிக்கையில் நான் இருந்தேன். ரெகுலராக நான் வந்து போட்டுட்டும் இருந்தேன் வீடியோஸ். ஆனால் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே வந்து நல்லா சப்போர்ட் பண்ணீங்க. ஆனால் லாங் வீடியோஸ்லாம் போடும்போது நிறைய பேர் வந்து ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி தான் பார்க்குறீங்க. நான் அனலிட்டிக்ஸில் போய் பார்க்கும்போது சப்ஸ்கிரைபரோடைய கவுண்ட்ஸ் வந்து அந்த நோட்டிஃபிகேஷனில் பார்க்குறது எல்லாமே ரொம்ப குறைவாக தான் இருக்குது. வேணும்னா வந்து அந்த ஃபோட்டோ கூட நான் அட்டாச் பண்ணுறேன், அப்போ உங்களுக்கு தெரியும். சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்கள் தான் வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தீங்க. ஆனால் இப்போ நிறைய பேர் வந்து நம்ம சேனலை வந்து பார்க்குறது இல்லைன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, நியூவாக வரவங்க நீங்களுமே வந்து கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா நான் வந்து பேபியை வச்சுட்டு இது வந்து ஒரு பார்ட் டைம் ஜாப் மாதிரி தான் வந்து இப்போ நான் கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். ஓப்பன் அப்பாக சொல்லணும்னா அப்படி தான். நானுமே வந்து டபுள் டிகிரி முடிச்சிருக்கேன், போஸ்ட் கிராஜுவேஷனில் எல்லாமே முடிச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஜாபுக்கு போயிட்டு நானுமே வந்து நிறைய ஒர்க்லாம் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து இங்கே ஹைதராபாத்தில் இருக்கிறதுனால பாப்பாவை மெயின்டைன் பண்ணிவிட்டு என்னால் வந்து ஒரு ஜாபுக்கு போக முடியல. ஸோ அதனால் இப்போது ரீசெண்டாக வந்து நான் ரிசைன் பண்ணிவிட்டு வீட்டில் தான் இருப்பா கூட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அந்த ஒரு ரீசன்னால தான் நான் வந்து ஹஸ்பண்டு கிட்ட வந்து பெர்மிஷன் வந்து கேட்டிருந்தேன். இந்த மாதிரி நான் வீட்டில் இருந்துகிட்டே வந்து ஜஸ்ட் ஒரு பார்ட் டைம் ஜாப் மாதிரி வந்து இது எடுத்து பண்ணுறேன், உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு கேட்டிருந்தேன். அவங்களுமே வந்து தாராளமாக நீ பண்ணு, படித்த ஸ்கில்ஸ் எல்லாமே விட்டுறக்கூடாது, நீ வந்து வீட்டில் இருந்தாலுமே வந்து ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இரு அப்படின்னு அவங்களுமே சப்போர்ட்டிவாக எனக்கு வந்து ஓகேன்னு சொன்னாங்க. யூடியூப் நடத்துறதுக்கு பெர்மிஷனுமே கொடுத்தாங்க. ஸோ நானுமே வந்து ரெகுலராக வீடியோஸ் எல்லாமே போட்டுட்டு தான் இருக்கேன். பார்க்குறவங்க ப்ளீஸ் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா ஒரு வீடியோவை எடுத்து அதை எடிட் பண்ணி வாய்ஸ் ஓவர் கொடுத்து தம்ப்நெயில் கொடுத்து நம்ம போடுறதுக்குள்ளே நம்மளுக்கு போதும் போதும்னு ஆகிடும். நிறைய யூடியூபர்ஸ் என்னோடய சேனலை பார்த்துட்டு தான் இருக்கீங்க. அவங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றி. ஏன்னா நீங்கள் எல்லாருமே என்னோடய சேனலை பார்த்துட்டு ரொம்ப வந்து சப்போர்ட்டிவாக வந்து கமெண்ட்ஸ்லாம் கொடுக்குறீங்க. அதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ ஒரு வீடியோவை எடுத்து நம்ம போஸ்ட் பண்ணும் போது தான் தெரியும் அதில் எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு எதுவுமே தெரியாமல் தான் நான் யூடியூப்குள்ளே வந்தேன். யூடியூப்குள்ளே வந்ததுக்கப்புறம் தான் ஓ இதெல்லாம் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு நானாட்டே ஒன்று ஒன்று ஒன்றா தெரிஞ்சு கற்றுக்கிட்டேன். எனக்குமே யாருமே வந்து டீச்லாம் பண்ணலை. நானாட்டே தான் எல்லாமே சர்ச் பண்ணி சர்ச் பண்ணி எப்படி அப்லோட் பண்ணணும், எப்படி தம்ப்நெயில் கொடுக்கணும், எப்படி நம்ம வந்து டேக்ஸ்லாம் கொடுக்கணும், இது எல்லாமே நானாக வந்து டைம் கிடைக்கிற கேப்பில் வந்து சர்ச் பண்ணி தான் போடுறது. ஸோ 577 வீடியோஸ் போட்டுமே என்னோடய சேனல் வந்து மானிட்டைசேஷன் ஆகலை. முடிஞ்ச அளவுக்கு ஃபுல்லாக ரெகுலராக பாருங்கள். ஏன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் பாப்பாவை மெயின்டைன் பண்ணிவிட்டு குக்கிங்கும் பண்ணிவிட்டு வீட்டு வேலையும் பண்ணிவிட்டு இது வந்து ஒரு பார்ட் டைம் ஜாப் மாதிரி நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். அப்படியுமே வந்து யாருமே வந்து சப்போர்ட் பண்ணலன்ற போது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. முக்கியமாக ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கீங்க. இது வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கீங்க, ஆனால் நீங்கள் வந்து பார்க்குறது இல்லைன்றதை நான் வந்து உணர்ந்துட்டேன். ஏன் அப்படின்னா அந்த அனலிட்டிக்ஸ்லாம் போய் பார்க்கும்போது தெரியுது, இவ்வளோ பர்சன்டேஜ் தான் வந்து காட்டும். சப்ஸ்கிரைபர் கவுண்டில் இருக்கிறவங்க வந்து இவ்வளோ பார்த்துருக்கீங்கன்னு தான் காட்டும். ஸோ உங்களுக்கு சேனலை பிடிக்கிறதுனால தான் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கீங்க. உங்களுக்கு சேனலை பிடிக்கலன்னா நீங்கள் தாராளமாக அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போகலாம். ஏன் அப்படின்னா நான் கொஞ்சம் சந்தோஷமாவது இருப்பேன். ஏன்னா வந்து எனக்கு இவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ் தான் இருக்காங்க, அதனால என்னோடய வாட்ச் ஹவர்ஸ் வந்து ஏறலை அப்படின்னு. ஸோ உங்களுக்கு பிடிச்சும் பிடிக்காதமா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு சேனலை பார்க்காம இருக்கிறது வேஸ்ட் இல்லையா? அதனால உங்களுக்கெல்லாம் நான் ஒன்றே ஒன்று மட்டும் தான் சொல்லுவேன். உங்களுக்கு வந்து பிடிக்கல, சேனலை பிடிக்கல, நீங்கள் ரெகுலராக பார்க்க மாட்டீங்க அப்படின்னா தாராளமாக அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுங்க. ஏன்னா நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க இருக்காங்க. நிறைய பேர் என்னோட சேனலை ரெகுலராக பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்க மட்டுமே பார்த்தாலுமே போதும். நீங்கள் தேவையில்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு அதை பார்க்காம இருக்கிறது வேஸ்ட்டு தான். அதனால வந்து நிறைய சேனல்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அந்த சேனல்ஸ்லாம் நீங்கள் போய் பார்க்குறதா இருந்தால் தாராளமாக பார்க்கலாம். என்னோட சேனல் பிடிக்கலன்னா அன்சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸோ இதை வந்து நான் சொல்லணும்னு மென்ஷன் பண்ணணுன்றதுக்காக தான் இந்த வீடியோஸே எடுத்துகிட்டு இருக்கேன். ஏன்னா ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. 1 இயர் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஆனால் நான் இன்னும் வீடியோஸ் போட்டுட்டு தான் இருக்கேன். ஆனால் வந்து சேனல் வந்து மானிட்டைசேஷனே ஆகலை. அந்த வாட்ச் ஹவர்ஸ் வந்து இருந்தது எல்லாமே குறையுதா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதை வந்து குவிட் பண்ணிடலாமா அப்படின்னு கூட ஒரு சில டைம்லாம் எனக்கு தோணிட்டு இருக்கு. இப்போல்லாம் அப்படி தான் தோணிட்டு இருக்கே, பேசாமல் குவிட் பண்ணிடலாமா, இதை விட்டுடலாமா அப்படின்னும் தோணிட்டு இருக்கு. இருந்தாலும் ஒரு சின்ன நம்பிக்கையில தான் வந்து இப்போ வந்து நான் ரெகுலராக போட்டுட்ருக்கேன். கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாகவுமே இருக்குது, இதை ரெகுலராக போடலாமா வேணாமா, 1 இயர் ஆயிடுச்சே அப்படின்னு கூட. ஸோ யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சொல்லுங்கள், இனி வீடியோஸை வந்து இதே மாதிரி கண்டினியூஸாக போடலாமா, இல்லை உங்களுக்கு ஏதாவது கண்டென்ட் நியூ நியூவாக தோணுச்சுன்னா அதையுமே சொல்லுங்கள், ட்ரை பண்ணி பார்க்குறேன். நியூ யூடியூபர்ஸ் யாராவது வந்து என்னோடய சேனலை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா உங்களோட சேனலை நீங்கள் தொடங்குனதுக்கு முன்னாடி எப்படி எப்படிலாம் போடணுன்றதை கற்றுக்கிட்டு வாங்க. ஏன்னா நான்லாம் வந்து வந்ததுக்கப்புறம் தான் கற்றுக்கிட்டேன். ஓப்பன் அப்போ நம்ம சொன்னோம் இல்லையா எல்லாமே. ஸோ நான் வந்துட்டு அதுக்கப்புறம் தான் எல்லாமே கற்றுக்கிட்டேன். நீங்கள் யாராவது இருந்தீங்க புதுசாக அப்படின்னா ஃபுல்லாக தரோவாக இதில் கற்றுக்கிட்டு வாங்க. ஏன்னா சின்னதாக நம்மளுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் வந்துச்சுன்னா கூட நைட்லாம் வந்து தூங்க முடியாது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நான்லாம் வந்து விடிய விடிய நைட்லாம் இருந்து கூட எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் இப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது, குவிட் பண்ணிட்டு போயிடலாமா அப்படின்னு கூட தோணுது. உங்களுக்கு நீங்கள் கஷ்டப்பட மாட்டீங்க, நீங்கள் கொஞ்சம் ஜாலி டைப்பு, எதுவாக இருந்தாலும் டேக் it ஈஸியாக எடுத்துகிட்டு போவீங்க அப்படின்றவங்கெல்லாம் வந்து ஈஸியாக தொடங்கலாம். ஆனால் எதுவாக இருந்தாலும் நான் ஈஸியாக டவுன் ஆகிடுவேன் அப்படின்றவங்கெல்லாம் வந்து பார்த்து இந்த யூடியூப்குள்ளே வாங்க. ஏன்னா இது என்னுடைய அனுபவம், இதை சொல்லணும்னு தோணுச்சு. ஸோ வீடியோவாக வந்து எடுத்தாச்சு. வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் இது எல்லாருக்குமே போய் ஷேர் ஆகும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.